உடம்புல ஹெல்த் இல்லாமல் மேல் கை கால்லாம் வலிச்சிட்டு எப்பவுமே டயர்டாக இருந்தது போலே ஒரு சோர்வா ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் உடம்பு இருக்கா? அதே போல் நமக்கு காய்ச்சல் வந்து வாயெல்லாம் கசந்துட்டு எதையுமே சாப்பிட விருப்பம் இல்லாதது போல இருக்குனாலும் நம்ம வந்து இந்த கஞ்சியை வந்து சமைச்சு சாப்பிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. நம்ம சூப்பராக இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான இதை நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட்டு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நார்மலாக எல்லாருமே வாரத்தில் ஒரு நாள் இந்த கஞ்சி வச்சு குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதில் வந்து புரோட்டீன், கார்போஹைட்ரேட்டு, நார்ச்சத்து, அயன் சத்து எல்லாமே இதில் அடங்கி இருக்கு. அதனால நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக கொடுக்கும். அதனால அந்த கஞ்சியை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் சின்ன பிள்ளைகள் முதல் வயசானவங்க வர சீக்கிரமாக ஜீரணிக்கக்கூடிய இந்த கஞ்சியை நீங்கள் பண்ணி குடிக்கணும். ரொம்பவே ஹெல்த்து. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது இன்னைக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கிறேன். அது கூடவே ஐம்பது கிராம் சிறுபயிறு, ஐம்பது கிராம் உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரகம். இது பாருங்க கருஞ்சீரகம். அது கூடவே ஒரு இருபது சின்ன வெங்காயம். நீங்க உங்க குவான்டிட்டிக்கு தக்கன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடலாம். ஒரு ஐம்பது கிராமும் சேர்க்கலாம். அது கூட ஒரு முழு வெள்ளைப்பூடு, அது தொலியை ரிமூவ் பண்ணிட்டு சேர்க்கணும். இது கூட தேவையான அளவு சால்ட்டு. இது எல்லாத்தையுமே நம்ம குக்கரில் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சு, நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி வச்சாலும் ஒன்றும் இல்லை, இது நம்ம கஞ்சி பக்குவத்தில் தானே எடுக்கிறோம். வச்சு சாதா நம்ம ரைஸ் எல்லாம் வைக்கணும்னா எத்தனை விசில் வைக்கிறோமோ, என்னோட குக்கரில் வந்து நான் நாலு விசில் வைப்பேன். அப்படி வச்சு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். சூப்பரான ஹெல்த்தியான கஞ்சி கிடைக்கும். அது சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட்டு அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இதில் உள்ள என்னென்ன ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ்லையும் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ நான் இது கூட சைடிஷ் வந்து ரெண்டு முட்டை, ஒரு வெள்ளரிக்காய், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அது கூடவே துவையல் சொல்லுவோம்ல அது, அதில் வந்து புதினா, மல்லி இலை, வந்து வெள்ளைப்பூடு, இஞ்சி, ஒரு துண்டு தேங்காய், கொஞ்சமாக புளி, இது எல்லாத்தையும் வச்சு துவையல் அரைச்சி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த கஞ்சி பண்ண பிறகு இப்படி தான் இருக்கும்.
இப்போ இதில் என்னென்ன ஹெல்த் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இந்த கஞ்சி குடிக்கிறதுனால அரிசியில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்குது. இதில் வந்து சிறுபயிரில் புரதச்சத்து இருக்குது. உளுந்தில் வந்து நம்ம போனுக்கு நல்ல ஹெல்த்தாக வச்சுருக்கோம். வெந்தயத்தில் நார்ச்சத்து இருக்குது, வயிற்றை வந்து க்ளீன் பண்ணும். கருஞ்சீரகம் ரொம்பவே பெனிஃபிட் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கும். உடம்புல தேவையில்லாத சொறிச்சரங்கு வந்தனாலும் அதில் உள்ள பாக்டீரியாவை அழிச்சிரும். வெள்ளைப்பூடு சின்ன வெங்காயம் சொல்ல வேண்டாம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என்னாலும் சொல்கிறேன். வெள்ளைப்பூடு வந்து இம்யூனிட்டி பவர் அதிகமாக கொடுக்கும். அதே போல் சின்ன வெங்காயம் வந்து சளி காய்ச்சல் எது இருந்தாலும் அதை போக்கக்கூடிய தன்மை இருக்குது. வெள்ளைப்பூடுக்கும் அதே தன்மைகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே வச்சு நான் இன்னைக்கு சூப்பராக கஞ்சி பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். கருஞ்சீரகம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே பெனிஃபிட்டுங்க. அதை வந்து நம்ம நார்மலாக சேர்க்கறதே கிடையாது. இப்படி கஞ்சி வைக்கும்போதாவது இதில் போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா மரணத்தை தவிர எல்லா வியாதிகளையும் கண்ட்ரோலில் வைக்கும் அப்படின்றது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம மறக்காம நம்ம பண்ணி சாப்பிடணும். அது வந்து கஞ்சி இல்லை வந்து போட்டு சாப்பிட்டோன்னு சொன்னால் உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கும். அதே போல் சொறி சரங்கு எல்லாத்தையும் அதனோட பாக்டீரியாவை அழிக்கக்கூடிய தன்மை இந்த கருஞ்சீரகத்திற்கு இருக்குது. வெள்ளரிக்காய் முட்டையில் வந்து புரோட்டீன் இருக்குது, வெள்ளரிக்காய் வந்து தண்ணி சத்து இருக்குது. அதே போல் உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுருக்கோம், நார்ச்சத்தும் இருக்குங்க. நீங்கள் இப்படி ஹெல்த்தாக காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை வந்து குடிச்சிங்கன்னா, இல்லை நைட்டு டின்னருக்கும் நீங்கள் குடிச்சிங்கன்னா, லஞ்சுக்கும் சாப்பிடலாங்க. எந்த டைம்னாலும் இதை சாப்பிட்டீங்கன்னா நம்ம உடம்புக்கு நல்லாவே இம்யூனிட்டி பவர் கிடைக்கும். வாரத்தில் ஒரு நாள் குழந்தைகள் முதல் பெரியவங்க வர இந்த கஞ்சி வச்சு குடிக்கலாம். காய்ச்சல் நேரங்களில் சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் இப்படி கஞ்சி பக்குவத்தில் நீங்கள் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புக்கு வேண்டிய இம்யூனிட்டி பவர் கிடைக்கும். அதே போல் உடம்பு சோர்வாட்டு டயர்டாக இருக்குது அப்படின்னாலும் இந்த கஞ்சி வச்சு குடிங்க, நல்ல ஹெல்த் கிடைக்குங்க உடம்புக்கு. இன்னும் ஒரு சில பெனிஃபிட் சொல்கிறேன் பாருங்க. வெந்தயத்தில் வந்து ஃபைபர் சத்து அதிகமாக இருக்குது. அதனால நம்ம வயிற்றுல புண்ணோ ஏதாவது இருந்தாலும் அதை ஆற்றக்கூடிய தன்மை இருக்குது. உடம்பு ஹீட்டை தணிக்கக்கூடிய தன்மை இருக்குது. சுகரை வந்து கண்ட்ரோல் வச்சுருக்கோம். மோஷன் வந்து கிளியராக போகும். அதே போல் உளுந்தும் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குது. என்னோட ஐயா, எங்கள் தாத்தா வந்து சித்தா டாக்டரு. அவங்க வந்து இந்த முட்டு எலும்பெல்லாம் முறிஞ்சிருக்கும்ல, அவங்களுக்கு வந்து கருப்புளுந்தை பவுட்ரு பண்ணி அதுலேயும் முட்டையும் மிக்ஸ் பண்ணி காலில் வந்து அந்த முறிஞ்ச காலில் வந்து பத்து போடுவாங்க. பத்து போட்டு அதை கெட்டி வச்சுருப்பாங்க. அப்போ எங்கள் ஐயாட்ட கேட்பேன், ஐயா இது என்னது அப்படின்னு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இது வந்து அப்படியே அந்த எலும்பு வந்து ஜாயின் பண்ணிடும் அப்படின்ட்டு, ஒன்னோட ஒன்று அழகாக ஜாயிண்ட் ஆயிரும். அவ்வளவு பெனிஃபிட் இருக்குது. அதே போல் ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைகளுக்கும் அடிக்கடி நீங்கள் உளுந்து சேர்த்துட்டு வந்தீங்கன்னா வயிறு வலியோ பிள்ளைகளுக்கு டயர்ட்னஸோ எதுவுமே வராது. வயசானவங்களுக்கும் காலுக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த கஞ்சி குடிக்கிறது. உங்கள் உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தியானது. இதில் வந்து பாருங்கள், வெள்ளைப்பூடு சேர்த்துருக்குறேன், சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். பாருங்கள், குக்கரில் வச்சனால எல்லாமே நல்லா பஞ்சு போல் போயிட்டு வெள்ளைப்பூடு அந்த இது இதெல்லாம் சின்ன வெங்காயம்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கஞ்சியை பண்ணி சாப்பிடுங்க. ரொம்பவே ஹெல்த்தி பெனிஃபிட் உள்ள இந்த கஞ்சி வாரத்தில் ஒரு நாள் உங்கள் வீட்டில் வச்சு குடிச்சு பாருங்கள். உங்கள் உடம்பு எப்படி இருக்குது அப்படின்றத என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கஞ்சி வந்து சீக்கிரம் ஜீரணிக்கக்கூடியது. அதனால் நம்ம எந்த காய்ச்சல் இருந்தாலும் நம்ம இதை வந்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக ஜீரணிக்கவும் செய்யும், உடம்புக்கு வேண்டிய இம்யூனிட்டி பவரும் கிடைக்கும். என்னோடய வீடியோவை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இவ்வளோ நேரமும் என்னோடய வீடியோவை பார்த்த அனைவருக்கும் காட் பிளஸ் you all.